இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஆனால் டேஸ்ட்டாக ஒரு தக்காளி சாதம் தாங்க பண்ண போகிறேன். அதுக்கு குக்கரில் தான் பண்ண போகிறேன். அது ஃபஸ்ட்டு குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்போட ஃப்ளேவர் வந்துட்டு இந்த சாதத்தில் நல்லாவே தெரியும். இது ஒரு ஃப்ளேவருங்க, இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சோம்பு ஸ்கிப் பண்ணாதீங்க, இது டேஸ்ட் கொடுக்கும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சு நல்லா இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வரணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு நாலு பல்லாரியை வந்துட்டு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா கையால் உதிர்த்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்துட்டு அப்படியே முழுசாக சேர்த்தோம்னா சில நேரம் வெடிக்கும். அதனால் எப்போவுமே கீறிட்டே சேருங்க. அப்புறம் இது கூட ஒரு நாலஞ்சு பூண்டு வந்துட்டு நல்லா லைட்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதுவும் ஒரு ஃப்ளேவர். சோம்பும் இந்த பூண்டும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேருங்க. சாதம் செம்மையாக டேஸ்ட்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் வெங்காயம் எந்த அளவு எடுத்தோமோ அதே அளவுக்கு தக்காளியும் சேர்த்து அதையும் நீளமாகவே கட் பண்ணி சேர்க்குறேன். இந்த காயெல்லாம் கட் பண்ணுற விதத்துலேயே ஒரு டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதாங்க. அதனால் நீங்களும் நீளமாகவே தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதே நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். இது வந்துட்டு காரம் கம்மியாக இருக்கும், கலர் தூக்கலாக இருக்கும், அதுக்காக சேர்க்குறேன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுருங்க, நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதை ஒரு அஞ்சாறு நிமிஷம் நல்லா குக் பண்ணிங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்துட்டு இப்போ ஒரு கப் ரைஸ் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு கப் தண்ணி, அது மாதிரி அளவு. இதுதான் அளவு. நீங்கள் அரிசி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு டபுளாக தண்ணி சேர்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி லைட்டாக பபுள்ஸ் வந்ததுக்கப்புறமா அரிசி வந்துட்டு ஒரு பத்து நிமிஷமாவது அட்லீஸ்ட் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு சாதம் சாஃப்டாக இருக்கும். நல்லா ஒரு ஊற வச்ச அரிசியை கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி புதினாவை நல்லா கழுவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு, உப்பு வந்துட்டு கொஞ்சம் கரிப்பாக இருக்கான்னு பாருங்கள். அப்போ தான் குக்காகி வரும்போது கரெக்டாக இருக்கும். லைட்டாக கரிப்பாக இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறமா குக்கர் மூடியை போட்டு ஃபஸ்ட்டு விசில் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சே வர வைங்க. ஃபஸ்ட்டு விசில் வந்ததுக்கப்புறமா ஹை ஃப்ளேம் மாற்றிட்டு ரெண்டு விசில் வைங்க. சாதம் கரெக்டாக வெந்து வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் விசில் எல்லாமே ஃபுல்லாக தங்கனாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளறி கொடுங்க. சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.